கிளிநொச்சி மாவட்டத்தின் பளை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கரந்தாய் பகுதியில் முன்னால் சென்ற தனியார் பேருந்தை பின்னால் பயணித்த அரசு பேருந்து மோதி விபத்துக்குள்ளானது. குறித்த விபத்து இன்று வியாழக்கிழமை காலை 10 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. கிளிநொச்சியிலிருந்து யாழ் நோக்கி சென்று கொண்டிருந்த தனியார் பேருந்து பயணிகளை ஏற்றுவதற்காக பேருந்து தரிப்பிடத்தில் நின்று கொண்டிருந்த போது பின்னால் பயணித்த அரசு பேருந்து மோதியுள்ளது. கிளிநொச்சியிலிருந்து யாழ் நோக்கி அரச பேருந்தும் தனியார் பேருந்தும் ஒரு சில நிமிட வித்தியாசத்தில் பயணிப்பதால் இரு தரப்புக்கும் இடையில் அடிக்கடி முறுகல் நிலை ஏற்படுவதாகவும் இதனால் வீதியில் போட்டியிட்டு செல்வதாகவும் பொதுமக்கள் குற்றஞ்சாட்டுகின்றனர். குறித்த போட்டியின் காரணமாகவே திட்டமிட்டு பின்னால் வந்து தனியார் பேருந்தை அரச பேருந்து மோதியதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்தில் காயமடைந்தவர்கள் பளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் பளை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.